என்னைக்குமே பாக்குறவங்க இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் அதையும் யாருக்கு பிரச்சனை அவங்க இந்த பார்ப்பாங்க அவங்களுக்கு நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அண்ணா நேரம் யாருக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சோ அவங்க இந்த வீடியோ பார்ப்பாங்க ஏன்னா இந்த வீடியோ அவங்க கண்ணுக்கு போய் போடும் அவங்க பார்ப்பாங்க அவங்க மிளகாத்தூளை அரைச்சி வைப்பாங்க அவங்களுக்கு தேவையான துணியில போட்டு அந்த மிளகாத்தூளை கட்டி வைப்பாங்க எடுத்துட்டு வருவாங்க அவங்களுடைய பிரச்சனையை முருகர் அப்படியே ஸ்டாப் போட்டு உறிஞ்சிடுவார் அதே மாதிரி தீராத கடன் கட்டநாள் நொந்து நூலாயி அப்படியே அந்த தொங்குறவங்களுக்கு இந்த மிளகாய்த்தூள் அபிஷேகம் அப்படியே வாழ்க்கையை மாத்திரும் கடந்த வருடம் ஒருவர் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையில வந்து கலந்துகிட்டாரு அவரு அவரு கதைய சோக கதை அழுதா ரத்தம் வரும் இந்த வருடம் இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த நான் சொன்னேன் அடுத்த வருஷம் மிளகாய்த்தூள் அபிஷேகத்துக்கு முன்னாடி வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் உண்டாவன்னு போன மாசம் பண்ணாரு சார் இன்னும் ஒரு மாசம் சார் இன்னும் எந்த வழியுமே தெரியல அப்படியே தானே இருக்காரு இப்ப போன மாசம் அவர் ஒரு புதிய